Welcome to Trending Cine News. Sun டிவியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஓடிட்டு இருக்க சீரியல்களில் ஆனந்த ராகம் சீரியலும் ஒன்று. இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா 700 எபிசோடுகளையும் தாண்டி வெற்றிகரமாக போயிட்டுருக்கு அப்படின்ட்டு சொல்ல முடியல அப்படின்னாலும் ஓரளவு வந்துட்டு இப்போது ஒரு பரபரப்பான கட்டத்தை வந்து எட்டியிருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். எதுக்காக அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இன்னையோடைய எபிசோட் பார்த்தவங்களுக்கு அது நல்லா புரியும். ஆரம்பத்தில் ஈவினிங் ஒளிபரப்பாயிட்டு இருந்த இந்த சீரியல் வந்துட்டு மக்களிடையே அதிக அளவு ரீச் ஆகாததுனால வந்து இந்த சீரியலோடைய டைமிங்கை வந்து மாற்றிட்டாங்க. அதுக்கு பதிலாக புதிய சீரியல்கள் வந்துட்டு அந்த டைமில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இந்த சீரியலில் வில்லியா நடிச்சிட்டு இருந்த சிவரஞ்சினி வந்து இந்த சீரியலை விட்டு விலகிட்டாங்க. அவங்களுக்கு பதில் வந்துட்டு இப்போது இனியா சீரியலில் நெகட்டிவ் கேரக்டரில் நடிச்சிட்டு இருந்த சாய் மாதவி வந்துட்டு நேற்றுலேருந்து அப்பியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா சாய் மாதவி தான் கிரிஜா கேரக்டரில் நடிக்க போகிறாங்க. இந்த சீரியலை பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக முடிவுக்கு கொண்டு வந்துருவாங்க அப்படின்ட்டு நினைக்கும் போது இன்னையோட எபிசோட்ல இருந்து இந்த சீரியல் இப்போ தான் வந்து இன்டர்வல் விட்ட மாதிரி பயங்கரமான காட்சிகளோட பரபரப்பாக போயிட்டுருக்கு. கிரிஜா கேரக்டரில் நடிச்சிட்டு இருந்த சிவரஞ்சினி வந்துட்டு வேற ஒரு சீரியலில் கமிட் ஆனதால் அவங்களால இந்த சீரியலில் கண்டினியூ பண்ண முடியாமல் போயிடுச்சு. இவங்களுக்கு பதிலாக வந்திருக்க பயங்கரமான வில்லியான சாய் மாதவி வந்துட்டு எந்த அளவு நடிப்பாங்க அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். போக போக பார்க்கலாம் இந்த கதையோடைய மாற்றம் வந்துட்டு எந்த மாதிரி மாறுது அப்படின்ட்டு. இந்த சீரியலுக்கான அடுத்தடுத்த அப்டேட்டை வந்துட்டு வரப்போகிற வீடியோக்களில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.